அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மங்கையர் சங்கத்தின் சார்பாக வணக்கங்க. ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, வெயில் காலத்துக்கு செடிகளுக்கு கொடுக்கக்கூடிய உரத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. இன்றைக்கி அதை பற்றி தான் சொல்ல போகிறேங்க. இன்றைக்கி நான் கொடுத்துருக்கிற முதல் நாள் உரம் வாழைப்பழத்தோல் எடுத்திருக்கிறேன், மாதுளம்பழத்தோல் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் வெங்காய சருகு, எலுமிச்சம்பழம், காஞ்ச எலுமிச்சம்பழமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஒரு முழு எலுமிச்சம்பழமும் எடுத்திருக்கிறேங்க. அதாவது அதுவுமே காஞ்சி தான் இருக்குது, ஆனால் கட் பண்ணாமல் இருக்குதுங்க. இப்போ இது எல்லாமே மிக்சியில் அடித்து கொடுக்க போகிறேன். இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாங்க. வாழைப்பழத்தோல் எல்லாருக்குமே தெரியும், பொட்டாசியம் சத்து நிறைய இருக்குது. அதே மாதிரி மாதுளம்பழத்தோல் எடுத்துட்டிங்கன்னா vitamin C, vitamin K, potassium சத்து எல்லாமே இருக்குது. செடிக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க. ஏன்னா அந்த வேரோட வளர்ச்சி அவ்வளோ நல்லா இருக்கும் மெயினாக. அது இல்லாமல் ஆன்டி பாக்டீரியல் தன்மை இருக்கிறனால உங்களுக்கு அந்த ஃபங்கஸ் ஏதாவது ஃபார்ம் ஆச்சுன்னா கூட உங்களுக்கு அதை அழிச்சிரும். அதனால் நீங்கள் தாராளமாக வெயில் காலத்தில் நீங்கள் இந்த மாதிரி பழத்தோல், காய்கறி தோல்லாம் நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி மிக்சியில் அடித்து கொடுக்கலாங்க. நல்லா அந்த வேர் வளர்ச்சி அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது முதல் நாள் நான் கண்டினியூஸாக போடுறேன். நீங்கள் ஒவ்வொரு நாள் என்னென்ன உரம் கொடுக்குறேன் நீங்கள் பார்த்து இதே மாதிரி நீங்கள் பயன்பெறுங்க. இன்றைக்கி அந்த வெங்காய சருகு, வெங்காய சருகுல நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாவே நிறையா ஆன்டி பாக்டீரியல் இருக்கிறனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஃபங்கஸுமே அந்த வேர் வேரில் இருக்கிறப்பயே நம்மளுக்கு அந்த மண்ணிலேயே அழிஞ்சிரும். ஆனால் நல்லா அதில் இருக்கிற நுண்ணுயிர் பெருக்கம் ஜாஸ்தியாகி உங்களுக்கு நிறைய பூக்களோ காய்களோ நல்லா கொடுக்கும். இப்போ நான் டைலூட் பண்ணி தான் கொடுக்குறேங்க. எந்த ஒரு உரமாக இருந்தாலும் நம்ம டைலூட் பண்ணி நல்லா கொடுத்துடணும். இதுக்கு மேலே திரும்ப நம்ம தண்ணியும் கொடுக்கணுங்க. அதுக்கப்புறமா இலைக்கு வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடணும் தண்ணியை. இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அழகாக பூச்செடி சூப்பராக வளருங்க. வெயில் காலத்தில் ரெண்டு தடவை இந்த மாதிரி தண்ணி வந்து நல்லா அந்த செடி இலைகளுக்கு ஸ்ப்ரே பண்ணுங்கள். அது நல்லா வேரில் இறங்கி உங்களுக்கு அருமையாக உங்களுக்கு வெயில் காலத்தில் இலையெல்லாம் வாடாமல் பூக்களும் அவ்வளோ நல்லா டார்க்காக பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக வந்திருக்குது. இதே மாதிரி உங்கள் செடியிலையும் வளரும். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்.